அனைவருக்கும் வணக்கம். இந்த செடி என்னன்னு பார்த்தீங்களா? இது வந்து தாங்க விஷ வெள்ளரின்னு சொல்லுவாங்க. விஷ வெள்ளரி அல்ல வீரிய வெள்ளரி, அதாவது ஹைப்ரிட் பண்ணப்பட்ட வெள்ளரிங்க. இது நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்காது. இப்போ அந்த வெள்ளரி பாருங்கள், இது மேலே எவ்வளோ சொரும்பு சொரும்பாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபாரினர்ஸ் தாங்க அதிகமாக இதை சாப்பிட்றாங்க. இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, வெளியே ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஃபுல்லாக யூரோப் கண்ட்ரிக்கு தான் போகுது. நாங்கள் முதல் தடவையாக இதை போட்டிருக்கிறோம். பாருங்கள், 2 மாதம் ஆச்சுங்க. அது 2 மாதம் பயிருங்க அது. ஏன் தெரியுமா? இன்னும் 1 மாதம் தாங்க இருக்கும், அறுவடை ஆகிடும். மொத்தமே 3 மாதம் தான் ஆயுட்காலம். 2 மாதம் நிறைய, 2 மாதம் முடிஞ்சிச்சு. இதை பாருங்கள், இந்த பிஞ்சோட சைஸ் பாருங்கள், அவ்வளோதான். இந்த ரேஞ்சில் தான் கேட்குறாங்க. இது நாளைக்கு எல்லாத்தையும் இதை ஒடிச்சிருவோம்.